எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி கறி குழம்பு டேஸ்ட்லேயே ஒரு வெஜிடேரியன் குழம்பு பண்ணலாமாங்க மஷ்ரூமை வச்சு. இதுக்கு மசாலாலாம் வறுத்து தாங்க அரைக்க போகிறோம். ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் போல் தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் வந்து மிளகு, 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி. இப்போ இதோடையே வந்து வரமிளகா வந்து 7 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா 12 போல் வரமிளகா சேர்த்துக்கலாங்க. கலருக்காக நான் கொஞ்சம் 4 காஷ்மீரி வரமிளகாயும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேன்லேயே 1 டீஸ்பூன் நல்லெண்ணெயில் ஒரு இன்ச்சு போல் இஞ்சி நறுக்குனது, 6-7 பல்லு பூண்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ப்ரௌன் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறமா அது கூட 15 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி 1/4 கப்பு தேங்காவும் 1 டீஸ்பூன் போல் கசகசாவும் சேர்த்துட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஆறுன உடனே நம்ம ட்ரை மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடவே இந்த தேங்காய் வெங்காயம் இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தனியாக ஒரு கடாயில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன் இதில் கம்ப்ளீட்டாக. இது கூடவே வந்து தாளிப்பு எதுவும் கொடுக்க தேவையில்லை. இந்த எண்ணெயில் டைரெக்டாக வந்து சூடான உடனே ஒரு பெரிய சைஸு வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணதையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வந்த உடனே வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்து தக்காளி குழையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி மட்டும் இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா தாங்க இதுக்கு கம்ப்ளீட்டாகவே மசாலா. வேறு எந்த ஸ்பைசஸும் நான் இதில் ஆட் பண்ணலை. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டோங்க. இதுக்கப்புறமா நான் மஷ்ரூமை வந்து 400 கிராம் போல் வெட்டி வச்சுருக்கேன். மஷ்ரூம் எப்படின்னா 2 துண்டாக மட்டும்தான் வெட்டியிருக்கேன் ஒரு மஷ்ரூம். அப்போ தான் நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்கும் குழம்புல, நல்லாவும் இருக்கும் கறி குழம்பு மாதிரியே. இப்போ இந்த மஷ்ரூமை இந்த மசாலாவில் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நான் 2 கப்பு போல் தண்ணி ஊற்றிருக்கேன். 1.5லேருந்து 2 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வருங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. மூடி போட்டு 15 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. கொதி வந்த உடனே 15 நிமிஷத்துக்கு அப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ஸ்டவ்லேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட் மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இட்லி சாப்பாடோட செம்மையாக இருக்கும். நீங்களும் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.